பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். பாக்கியா வீட்டில் எப்பயுமே இனியாவால் ரொம்ப பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. இந்த பிரச்சனையை இப்படியே விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி இனியாவை கூப்பிட்டு உட்கார வச்சு இங்கே கோபியும் செழியனும் பேசுகிறாங்க. இனியாமா, நீ தான் புரிஞ்சுக்கணும், உன் வாழ்க்கைக்கு எது தேவைன்னு எங்களுக்கு தெரியும். நல்லபடியாக படித்து முன்னேறணும்னு நீ படிப்பில் மட்டும் கவனமாக இருக்கணுமே தவிர்த்து அதுவும் அந்த ஆகாஷெல்லாம் விரும்புகிறத எங்களால் ஏற்றுக்கவே முடியாது. நீ வேற யாரையாவது விரும்பியிருந்தா கூட நான் அதை கொஞ்சமாவது யோசிச்சிருப்பேன். ஆனால் அந்த செல்வி நம்ம வீட்டுக்கு நமக்காக வேலை செய்கிற வ வர அந்த செல்வியோட பையனெல்லாம் நீ விரும்பவே கூடாது. என்னைக்கா இருந்தாலும் அவனெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன். அவனால் இப்போ நான் தலை குனிஞ்சு நிற்கிறேன்னு சொல்ல, அப்பா நான் நல்லபடியாக படிக்கிறேன், ஆனால் ஆகாஷை எதுவும் செய்யாதீங்கப்பா, ஆகாஷ் நல்லா படிக்கிற பையன் அப்படின்னு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. போதும் இனியா, இதுக்கு மேலே அந்த ஆகாஷை பற்றி நீ எதுவும் இந்த வீட்டில் பேசக்கூடாது, ஆகாஷை நீ மறந்துடணும் அப்படின்னு கோபி ரொம்ப கோவமாக திட்டிட்டு போக உடனே செழியனும், என்னப்பா இது, இனியா இப்படிலாம் செய்வான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம்னு தெரிஞ்சிருந்தும் ஆகாஷ் எப்படிப்பா நம்ம இங்கே இனியாவை போய் விரும்பலாம், அவனுக்கு சரியான பாடம் புகட்டணும்ப்பா அப்படின்னு சொல்ல, இனி அந்த ஆகாஷை சும்மா விடக்கூடாது. அவனும் இனியாவும் ரெஸ்டாரண்ட்ல இருக்கிறத பார்த்துட்டு என்னால் தாங்க முடியல, அப்பவே அவனை சும்மா விடாம வெளுத்து வாங்கணும்னு நினைச்சேன் செழியா. இனியும் அந்த செல்வியோட பையனை சும்மா விட்டா மறுபடியும் அவன் இனியா கிட்ட பேச நிறைய வாய்ப்பு இருக்கு. செல்வியை திட்டி வீட்டை விட்டு வெளியில அனுப்புனா மட்டும் போதுமா என்ன? அந்த ஆகாஷை அப்படியே விட்டா மறுபடியும் அவன் ஃபோனில் பேச ஆரம்பிப்பான். இதனால நம்ம வீட்டில் தான் இனியாவால் பிரச்சனை வரும். இனி இனியா படிக்க போகலனாலும் பரவாயில்ல, ஆனால் ஆகாஷ் கிட்ட பேசவே கூடாது. நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு பையன்கிட்ட பேசியிருந்தா கூட பரவாயில்ல, ஏதோ கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம். ஆனால் அந்த ஆகாஷ்லாம் ஒரு ஆளுன்னு அவன்கிட்ட போய் ஃபோனில் பேசுறது, அவனுக்கு செலவு செய்யறதுன்னு இந்த இனியா தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுட்டால அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் இனியா பாக்கியான்னு யார்கிட்டையும் சொல்லாம யாருக்கும் தெரியாம கோவமா இருந்த செழியனும் கோபியும் செல்வியோட வீட்டுக்கு போயிட்டு ஆகாஷ் வெளியில வா அப்படின்னு சத்தமா கூப்பிட அங்க வந்த ஆகாஷை பார்த்த உடனே செழியன் கோவமா, நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு நீ என் தங்கச்சி இனியா கிட்ட பேசுறியா? இதுல ரெண்டு பேரும் விரும்புறதா வேற அந்த இனியா சொல்லிட்டு இருக்கா. உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கு என் தங்கச்சி இனியா கிட்ட பேச? அது மட்டும் இல்லாம அவ மனசை மாத்தி அவ உனக்காக செலவு செய்யற அளவுக்கு கொண்டு வந்திருக்கன்னா நீ எல்லாம் சரிப்பட்டு வரமாட்ட, பேசினா சரியா இருக்காது அப்படின்னு சொல்லி வெளுத்து வாங்குறாங்க. என்னை விட்டுருங்க, என்னால தாங்க முடியல, நீங்க சொன்ன மாதிரியே இனி இனியாவை பார்க்க மாட்டேன், பேச மாட்டேன், ஏன் உங்க வீட்டு பக்கமே நான் வரமாட்டேன், இப்படி அவமானப்படுத்தாதீங்க, அக்கம் பக்கத்துல உள்ள எல்லாரும் எங்களை பத்தி என்ன நினைப்பாங்கன்னு சொல்ல உடனே கோபி சொல்றாரு, இதே எண்ணம் தானே எங்களுக்கும் இருக்கும். நீ என்னடானா உனக்கு தகுதியே இல்லாம இருந்தும் இனியா கிட்ட பேசுறியே, இதெல்லாம் வெளியில தெரிஞ்சா சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு எங்களை பத்தி என்ன பேசுவாங்க? உன் அம்மா செல்வி எங்க வீட்டுல வந்து வீட்டு வேலையை செஞ்சுட்டு போறாங்க, ஆனா நீ அதெல்லாம் தெரிஞ்சுக்காம அதை பத்தி புரிஞ்சுக்காம உன்னோட குடும்ப சூழ்நிலையை பத்தி யோசிக்காம என் வீட்டு பொண்ணை நீ விரும்புறேன்னு சொன்னதே முதல்ல பெரிய தப்பு. இனியாவே அப்படி உன்கிட்ட வந்து பேசியிருந்தா கூட இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி புரிய வச்சிருக்கணும். ஆனா நீ அப்படி செய்யலையே, நீ வேணும்னே திட்டம் போட்டு தானே இனியாவோட மனசை மாத்தி பேச ஆரம்பிச்சிருக்க.
அப்புறம் எப்படி இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு அப்பாவா இருந்து என்னால் சும்மா இருக்க முடியும்? செழியன் இவனை விடாத அப்படின்னு சொல்ல உடனே இங்கே கோபியும் செழியனும் ரெண்டு பேரும் அந்த ஆகாஷை வெளுத்து வாங்குறாங்க. ஆகாஷ் ரொம்பவே எந்திரிக்க முடியாம இருக்க அங்கிருந்து கோவமா ரெண்டு பேரும் கிளம்பிடவும் செய்யறாங்க. அந்த சமயம் அங்க வந்த செல்வி ஆகாஷோட நிலைமையை பார்த்து, ஆகாஷு என்ன ஆச்சு ஆகாஷுன்னு சொல்ல, இல்லம்மா இனியாவோட அப்பா அண்ணன் ரெண்டு பேரும் வந்தாங்க, அவங்க என்னை திட்டி இப்படி வெளுத்து வாங்கிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்ல, இதுக்கு தானே சொன்னேன் நம்ம குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கும் ஒத்தே போகாது, இப்படி நீ விரும்பினாலும் அதெல்லாம் நடக்காதுன்னு என் பேச்சு கேட்கல, இப்ப பாத்தியா என்னையும் அங்க வேலைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி அவமானப்படுத்தி அனுப்புனாங்க, வீடு தேடி வந்து உன்னை இப்படி செஞ்சுட்டு போயிருக்காங்களே, நீ நல்லா படிப்ப, உன்னாலதான் நம்ம குடும்பம் முன்னேற போகுதுன்னு நினைச்சேன், ஆனா உன்னாலதான் இப்படி எனக்கு பிரச்சனைக்கு மேல பிரச்சனையும் வருது, எங்க வேலைக்கு போகன்னு கூட தெரியாத ஒரு நிலைமையில கொண்டு வந்து என்னை நிப்பாட்டிட்ட, இப்போ உன் நிலைமையை பாரு, படிக்க கூட போக முடியாம இப்படி வந்தவங்க இந்த மாதிரி செஞ்சுட்டு போயிட்டாங்களே, நான் என்ன செய்வேன் அப்படின்னு ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க. இப்படி கோபி செஞ்சிருக்காருன்னு தெரியாம எப்பயும் போல தன்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போறாங்க. இதை பார்த்த உடனே இங்க வந்து ஈஸ்வரி சொல்றாங்க, பாத்தியா கோபி, வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, ஆனா எதுவுமே நடக்காத மாதிரி இந்த பாக்கியா அவ பாட்டுக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போறா, இப்படி இருந்தா ஒரு நல்ல அம்மாவா இனியாவை எப்படி பாத்துக்க முடியும் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே இங்க பாக்கியா சொல்றாங்க, நான் என்னோட வேலைக்காக மட்டும் போகல, குடும்பம் நல்லா இருக்கணுன்றதுக்காக சம்பாதிக்கிறதுக்காக போறேன். பிரச்சனை இருக்குன்னு வீட்லயே இருந்தா உங்க பையன் எனக்கு பணம் தருவாரா, இல்லை நீங்க தான் எனக்கு பணம் தருவீங்களா? மாசம் மாசம் எனக்குன்னு நிறைய செலவு இருக்கு, எனக்குன்னு செய்ய வேண்டிய நிறைய வேலைகள் இருக்கு, அதெல்லாம் நான் பார்க்காம இனியா செய்யற பிரச்சனையவே யோசிச்சுட்டு ஓரமா உட்காந்துருந்தா என் சாப்பாடுக்கு என்ன செய்வோம் நம்ம? அதனால தான் இங்க இனியா என்ன இப்பவா பிரச்சனை செஞ்சிட்டு இருக்கா, அவ எப்பயுமே செய்யற பிரச்சனை தானே. திருந்தாத உங்க உங்க பேத்தி கூட உட்காந்து நானும் அழுதுகிட்டே இருக்க சொல்றீங்களா?
اي.
தப்பு செஞ்சது இனியா, அவளை திட்டுறதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் என்னையே குறை பேசிட்டு இருக்காதீங்க, நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரமா வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்புறாங்க. அங்கே ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு இங்கே பாக்கியாவுக்கு வேலையும் செய்ய முடியாமல் இங்கே என்ன நடக்குதுன்னே புரியாமல் இருக்கிறாங்க. அந்த சமயம் அழுதுகிட்டே அங்கே ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க செல்வி. செல்வியை பார்த்த உடனே பாக்கியாவும் என்னாச்சு செல்வி, ஏன் அழுகிறேன்னு கேட்க, என்னன்னுக்கா சொல்கிறது, நீங்கள் எல்லாரும் என்னை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனீங்க, ஆனால் அங்கே செழியன் தம்பியும் கோபி சாரும் என் வீட்டுக்கே வந்து ஆகாசை வெளுத்து வாங்கியிருக்காங்க, என் பையன் முடியாமல் கிடக்குறான், நான் தான் சொல்லிட்டு வந்தேனேக்கா, இந்த தப்புக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இனி என் பையன் அந்த வீட்டு பக்கமே வராமல் பார்த்துக்கிறேன், இனியா கிட்ட கண்டிப்பாக ஆகாஷ் பேச மாட்டான்னு நான் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அதை உன் வீட்டில் உள்ள யாரும் கேட்குறதாவும் இல்லை, என் மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லி உங்கள் சொத்துக்காகவும் பணத்துக்காகவும் ஆசைப்பட்டு நான் தான் ஆகாஷையும் இனியாவையும் பேச வச்சேன்ற மாதிரியே சொல்கிறாங்க. இதில் ஆகாஷ் படிக்க கூட போக முடியாத அளவுக்கு இப்படி வெளுத்து வாங்கிட்டு போயிருக்காங்களே, இதுக்கு நான் என்னக்கா பதில் சொல்கிறது? என் பையனை நீ வந்து பாரு, அப்பதான் உனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி செல்வி அழுதுகிட்டே நடந்த எல்லாத்தையும் பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க. பாக்கியாக்கு என்ன செய்யனே தெரியல. என்ன சொல்கிற செல்வி, இங்கே செழியனும் கோபியும் ஓ வீட்டுக்கு வந்தாங்களான்னு கேட்க, ஆமாக்கா வந்தது மட்டும் இல்லாமல் தகுதியே இல்லாத நீ எப்படி இனியா கிட்ட பேசலாம், இனி இனியா கூட பேசுவியான்னு கேட்டு கேட்டு வெளுத்து வாங்கியிருக்காங்கக்கா. ஒரு பக்கம் இங்கே என் பையன் மேலே தப்பு இருந்தாலும் இனியாவும் தானக்கா தப்பு செஞ்சிருக்கா, ஆனால் என் பையன் மட்டும்தான் இப்படி என் பையன் மட்டும்தான் தப்பு செஞ்ச மாதிரி ஏன்க்கா இப்படி புரிஞ்சுக்கிட்டு அவமானப்படுத்துறாங்க, என்னால் தாங்கிக்கவே முடியல பாக்கியாக்கா அப்படின்னு சொல்லி செல்வி அழுகும்போது செல்வியோட வீட்டுக்கு பாக்கியா போகிறாங்க. அங்கே முடியாமல் அங்கே இருக்கிற செல்வியோட பையன் ஆகாஷை பார்க்குறாங்க. கண் கலங்கி நிற்கிறாங்க பாக்கியா. ரெண்டு பேரும் தப்பு செஞ்சுருக்காங்க. ஆனால் அங்கே இனியாவுக்கு நல்ல சாப்பாடெல்லாம் கொடுத்து அவளை நல்லபடியாக படிக்க வைக்கணும்னு நினைக்கிற கோபி எதுக்காக இந்த பையன் மேலே உள்ள கோவத்தில் இப்படி செஞ்சாரு? இதெல்லாம் சும்மா விடக்கூடாது. என் வீட்டுக்கு வந்த செழியன் இதை பற்றி என்கிட்ட பேசாமல் அவங்களா எப்படி செல்வியோட வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சுருக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவமாக உண்மை என்னன்னு புரிஞ்சுக்கிட்ட பாக்கியா மறுபடியும் தன்னுடைய வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. வீட்டுக்கு போன பாக்கியா ரொம்பவே கோவமா செழியா எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அந்த சமயம் வீட்டில் உள்ள எல்லாரும் அங்கே வந்து நிற்கிறாங்க. என்ன இந்த பாக்கியா இப்போதான் ரெஸ்டாரண்ட்ல நிறைய வேலை இருக்குன்னு கிளம்பி போனா அதுக்குள்ளே திரும்பி வந்திருக்கா, என்ன ஏதுன்னு தெரியலையேன்னு சொல்லி இங்கே கோபி ஈஸ்வரின் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது செழியன் முன்னாடி நிற்கிற பாக்கியா ரொம்ப கோவமா கேட்குறாங்க, உனக்கு என்னடா அவ்வளோ திமிரு, எதுக்காக செல்வியோட வீட்டுக்கு எனக்கு தெரியாம போய் அவ்வளோ பெரிய பிரச்சனையை செஞ்ச? அது மட்டும் இல்லாம தப்பு செஞ்சது உன் தங்கச்சியும் தான், இதுல ஆகாஷ் மட்டும் தான் தப்பு செஞ்ச மாதிரி அவனை வெளுத்து வாங்க உனக்கு எங்கிருந்து இவ்வளோ தைரியம் வந்தது? நீ செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு. அது மட்டும் இல்லாம இங்க செல்வி தப்பு செஞ்சான்னு அவளை என் முன்னாடியே அவமானப்படுத்தி இந்த வீட்டை விட்டு நீங்க வெளியில அனுப்புனீங்க. நானும் பொறுமையா இருந்தேன். ஆனா நீங்க எல்லாரும் செய்யறதை எப்பயுமே பொறுமையா நான் பார்த்துட்டு இருப்பேன்னு மட்டும் என்னைக்கும் நினைக்காத. உன் தங்கச்சி இனியா செஞ்சதை முதல்ல திருத்துற வழியை பாரு. அதை விட்டுட்டு செல்வி பையனை இப்படியெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே இங்க செழியனும், நான் செஞ்சதுல என்னம்மா தப்பு இருக்கு? நம்ம தங்கச்சி இனியாவோட மனசை மாத்தி இப்படி வந்து ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கானா அதுக்கு காரணமே அந்த ஆகாஷ் தானே, அவனெல்லாம் அதோட நான் விட்டுருக்க கூடாதுமா அப்படின்னு சொல்ல ரொம்ப கோபமா இருந்த பாக்கியா என்ன சொல்ற இன்ன செழியா அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடியும் செழியனை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. எதுக்காக நீங்க எல்லாரும் என் வீட்டுக்கு வந்தீங்க? சந்தோஷமா இருக்கணும் தானே? ஆனா நீங்க எனக்கு சந்தோஷத்தையா தந்துட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு நாளும் நான் மன வேதனையில இருக்கேன் இந்த வீட்டில். இதுல வேற நீ போய் அங்க செல்வி வீட்டில் செஞ்ச பிரச்சனையால செல்வி அவ்வளோ அழுகுறா. என்னால யாருக்கு ஆறு ஆறுதல் சொல்றதுனே ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஏன் செழியா என்னை கேட்காம இப்படி செஞ்ச அப்படின்னு கேட்க உடனே கோபி சொல்றாரு, என்ன பாக்கியா இது, நாங்க என்ன பெரிய தப்பு பண்ணிட்டோன்னு நீ செழியனை வெளுத்து வாங்கி கேள்வி கேட்கிற? எந்த தகுதியும் இல்லாம இருக்கிற அந்த ஆகாஷ் எப்படி என் பொண்ணுகிட்ட பேசலாம்? ஒரு அப்பாவா இருந்து இதெல்லாம் எப்படி என்னால ஏத்துக்க முடியும்? அதனாலதான் செழியனை கூட்டிட்டு போய் நாம யாருன்னு அந்த ஆகாஷுக்கும் செல்விக்கும் புரிய வைக்கிறதுக்காக இப்படியெல்லாம் செஞ்சுட்டு வந்தோம். இதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்க, போதும், உங்க வேலையை மட்டும் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது. உங்க பொண்ணையும் கவனிக்காம உங்க பசங்களையும் கவனிக்காம இத்தனை நாள் நீங்க உங்க வாழ்க்கையை பத்தி யோசிச்சிங்களே, அப்ப எங்க போச்சு இந்த அக்கறை கோபி? அது மட்டும் இல்லாம செல்வி வீட்டுக்கு போய் நீங்க செஞ்சதெல்லாம் என்னால சரின்னு சொல்லி ஏத்துக்க முடியாது. ஏன்னா தப்பு செஞ்சது உங்க பொண்ணும் தான். உங்க பொண்ணை நீங்க வெளுத்து வாங்கியிருக்கணும், இல்ல அவளுக்கு சொல்லி புரிய வச்சிருக்கணும். அவ இப்ப வரைக்கும் அடம் பிடிக்கிறா. ஆகாஷாவது இனி நான் இனியா பக்கம் வரமாட்டேன், இனியா கிட்ட பேச மாட்டேன், இனி நான் படிப்புல மட்டும்தான் கவனம் செலுத்துவேன்னு என் முன்னாடியே சொன்னான். ஆனா உங்க பொண்ணை உங்களால மனசை மாத்த முடியுதா? இல்ல அவளை திருத்ததான் முடியுதா? திருந்தாம இருக்கிறது இனியா. அவளை வெளுத்து வாங்குறதை விட்டுட்டு எந்த தப்பும் செய்யாத அந்த ஆகாஷ் கிட்ட போய் உங்கள் வேலையை காமிச்சிட்டு வந்திருக்கீங்க. என் வீட்டில் யார் இருக்கணும்னு நான் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி என் அத்தை ஈஸ்வரி உங்களை கூட்டிகிட்டு வந்து இங்கே தங்க வச்சாங்க. அதனால என்ன வேணாலும் செய்யலான்னு எப்படி கோபி நீங்கள் நீங்களா ஒரு முடிவெடுப்பீங்க? இப்போ பிரச்சனைன்னு வந்தால் அதை நான் தான் சமாளிக்கணும். இங்கே செல்வி மறுபடியும் நீங்கள் செஞ்ச வேலைக்கு அவங்க வீட்டில் உள்ளவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இனியாவை வெளுத்து வாங்கினா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? ஏன்னா அங்கே ஆகாஷ் தப்பு பண்ணியிருக்கானா இங்கே நம்ம வீட்டு பொண்ணு இனியாவும் தப்பு செஞ்சுருக்கா. அவளும் தானே இங்கே தெரியாமல் வீட்டுக்கு தெரியாமல் பணத்தெல்லாம் கொண்டு போய் என்னென்னவோ ஆகாஷ்க்கு வாங்கி கொடுத்துருக்கா, வெளியிலலாம் போயிருக்கா, ஃபோனில் பேசியிருக்கா. இப்படி தப்பு செஞ்சது ரெண்டு பக்கமும் தான். ஆனால் நீங்கள் ஆகாஷ் மேலே மட்டும்தான் தப்பு இருக்குன்னு இனியாவை கண்டுக்காம விட்டால் அது எப்படி இது சரிப்பட்டு வரும்? நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியில் போங்க. நான் நிம்மதியாக இருந்தாதான் என் வேலையவும் பார்க்க முடியும், இனியாவை நல்லபடியாகவும் வளர்க்க முடியும். இனியா படிக்க போலனாலும் பரவாயில்ல, அவ நல்லபடியாக இருந்தால் எனக்கு அதுவே போதும். அதுக்குன்னு என் வீட்டில் இருந்துக்கிட்டு உங்கள் இஷ்டத்துக்கு செய்ய வேண்டாத வேலையெல்லாம் செஞ்சிங்கன்னா கோபி அதெல்லாம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. இத்தனை நாள் உங்கள் பசங்களுக்காக நீங்கள் செஞ்ச எல்லாத்தையுமே பொறுமையாக பொறுத்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் இனி நான் அப்படி இருக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா என்னை கேட்காம நீங்கள் செஞ்சதெல்லாம் பெரிய தப்பு கோபி. அதனால் இப்போவே நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க பாக்கியா. இங்கே இனியாவுக்கு அப்போ தான் தெரிய வருது, வீட்டில் உள்ள இங்கே செழியனும் கோபியும் போய் அங்கே ஆகாஷை வெளுத்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்படி என்னால் ஆகாஷ் அவமானப்பட்டு இங்கே ஆகாஷோட அம்மா செல்வி அவமானப்பட்டுன்னு இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை போயிட்டே இருக்குதேன்னு சொல்லி ஒரு பக்கம் இங்கே வந்து ரொம்ப அழுகுறாங்க இனியா. இங்கே உடனே செழியனும், அம்மா நான் என்னம்மா தப்பு செஞ்சேன்? நம்ம தங்கச்சிக்காக சப்போர்ட் பண்ணி எந்த தப்பும் அந்த ஆகாஷால் நடந்துடக்கூடாதுன்னு வீட்டுக்கு போய் அவனை வெளுத்து வாங்கினதுல என்னம்மா தப்பு இருக்குது? நாம் எப்படி இருக்கோம், அதுவும் அவங்க குடும்பத்தில் உள்ள பையன், அது எப்படிம்மா நான் என் தங்கச்சி இனியாவை விரும்பலாம்? அதெல்லாம் என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியல. எந்த தகுதியும் இல்லாமல் இங்கே செல்வியை வீட்டுக்குள்ளே விட்டதுக்கு இப்படியாம்மா நம்ம அவமானப்பட்டு நிற்போம்? ஏதோ நான் பெரிய தப்பு செஞ்ச மாதிரி எல்லாரும் முன்னாடியும் என்ன பலார் பலார்னு வெளுத்து வாங்குறீங்க, இதெல்லாம் சரியில்லைம்மா. அது மட்டும் இல்லாமல் அப்பா எந்த தப்பும் செய்யலையே, அப்பாவை எதுக்குமா வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறீங்க அப்படின்னு செழியன் கேட்க, இங்கே உடனே ஈஸ்வரியும் நல்லா கேளு செழியா, அப்பாவாவது பாக்கியாவுக்கு புரியுதான்னு பார்ப்போம். என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் உடனே கோபியை வீட்டை விட்டு போக சொல்லுங்கன்னு இந்த பாக்கியாவுக்கு வேற வேலையே இல்லை, இதையே தான் பேசிட்டு இருப்பா. ஏன் பாக்கியா, நீ செய்ய வேண்டிய எல்லாத்தையும் கோபி செஞ்சிட்டு இருக்கான், அதுவும் இனியாக்காக, அது உனக்கு பிடிக்கலையா? என்னவோ கோபியும் செழியனும் பெரிய தப்பு செஞ்ச மாதிரி அவங்கள வீட்டை விட்டு வெளியில போக சொல்ற. முதல்ல என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்க பாக்கியா. உன் இஷ்டத்துக்கு நீ சொன்ன உடனே கோபியால வீட்டை விட்டு வெளியில போக முடியாது. என்னதான் இருந்தாலும் கோபி என் பையன், நீ உன் பசங்க மேல அக்கறையே இல்லாம இருக்கலாம், ஆனா கோபி மேல எனக்கு நிறைய அக்கறை இருக்கு. அதனால இனியாவுக்கு ஒரு பிரச்சனைனா முன்னாடி வந்து நிற்கிறது கோபியா தான் இருக்க முடியுமே தவிர்த்து, நீ இப்போவும் அந்த செல்விக்கும் அந்த செல்வியோட பையன் ஆகாஷ்க்கும் சப்போர்ட் பண்றியே தவிர்த்து இனியாவுக்குன்னு நீ எதுவும் செய்ய மாட்டேங்கிறியே. அதனால தான் செழியனும் இங்கே கோபியும் இப்படி செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்க, அத்தை போதும் அத்தை, உங்க பையனுக்கு சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி இத்தனை நாள் இங்கே தங்க வச்சிங்க, அவர் என்னடானா எனக்கு என்னவோ எது சந்தோஷம்னு தெரியும்னு சொல்லி என் பசங்களையும் கூட்டிட்டு வந்தாரு. இப்ப செழியனாலையும் உங்க பையனாலையும் இங்க வரக்கூடிய பிரச்சனையை என்னால் இனிமேல் சமாளிக்கவே முடியாது. இனியாவை எப்படி பார்த்துக்கணும் என்ன செய்யணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இனியாவோட அம்மாவா இருந்து நான் ஒரு தெளிவான முடிவை தான் எடுப்பேன். அதனால நீங்க இதில் யாரும் தலையிட வேண்டாம். இத்தனை நாள் தான் பசங்களை பத்தி கொஞ்சம் கூட பொறுப்பும் அக்கறையும் இல்லாம இருந்த உங்க பையன் இதுல எதுக்கு தலையிடணும்? எதுக்காக அங்க செல்வியோட வீட்டுல போய் இவ்வளோ பிரச்சனை செய்யணும்? செல்வியும் அதே மாதிரி தெரிஞ்ச எல்லாரையும் கூட்டிட்டு வந்து நம்ம வீட்டுல பிரச்சனை செஞ்சா நாம் அதெல்லாம் பொறுத்து போவோமா? அப்படி இருக்க மாட்டோம்ல. அதே மாதிரி தானே எல்லார பத்தியும் நம்ம யோசிக்கணும். செல்வி நம்ம வீட்டில் வேலை பார்க்க வந்ததுனால என்ன வேணாலும் செய்யலாம், எவ்வளோ வேணாலும் அவமானப்படுத்தலான்னு நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இப்படி செஞ்சுட்டு இருக்கீங்க. அதை என்னால் என்னைக்கும் ஏற்றுக்கவே முடியாது. தப்பு செஞ்சது ஆகாஷா இருந்தாலும் சரி, இனியாவா இருந்தாலும் சரி, சரியான முடிவை நான் எடுக்கிறேன். இந்த பிரச்சனையை பெருசாக்காம இதோட விடுங்க. உங்க பொண்ணு இனியாவுக்கு சொல்லி புரிய வைக்க முடிஞ்சா புரிய வைங்க. அடம் பிடிக்கிற இனியாவை திருத்த முடியல, இதுல ஆகாஷை வெளுத்து வாங்க நீங்க ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு போயிட்டீங்க அப்படின்னு பாக்கியா ரொம்ப கோவமா இங்க கோபி செழியனை வெளுத்து வாங்கி உடனே நீங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில போங்க, நான் நிம்மதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே செழியனும், என்னம்மா இது, நான் என்னம்மா தப்பு செஞ்சேன், என்ன வீட்டை விட்டு வெளியில போக சொல்றீங்களே, இதுக்காக தான் இந்த வீட்டுக்கு என்ன வர வச்சுங்களாமா? ஏமா இனியாக்கு ஒரு பிரச்சனைனா நான் வந்து முன்னாடி நின்று என்ன ஏதுன்னு கேட்கக்கூடாதா? நான் இனியாவோட அண்ணன் தானமா அப்படின்னு கேட்க, நீ இனியாவோட அண்ணன் தான், அதில் எந்த தப்புமே இல்லை, ஆனால் நீ செஞ்சதை என்னால் ஏற்றுக்க முடியாது, நீ செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு பாக்கியா ரொம்பவே கோவமாக பேச வீட்டில் உள்ள எல்லாரும் என்ன செய்யனே தெரியாமல் இனியாவால் வரக்கூடிய பிரச்சனையை சமாளிக்கவும் முடியலையே, இதில் கோபியும் செழியனும் வேற இப்படி போய் அங்கே செல்வி வீட்டில் பிரச்சனை செஞ்சுட்டு வந்திருக்காங்களேன்ற மாதிரி பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே வந்து ஜெனி சொல்கிறாங்க, செழியா என்ன இருந்தாலும் நீ ஆன்ட்டி கிட்ட கேட்டுட்டு இதெல்லாம் செஞ்சுருக்கணும். கோபி அங்கிள் கூட போய் இவ்வளோ பெரிய பெரிய பிரச்சனை செஞ்சா அப்புறம் ஆன்ட்டி கோவப்பட்டு கேட்க தானே செய்வாங்க. அதனால தான் நீ கொஞ்சம் பொறுமையா இரு. இனியா மேலேயும் தப்பு இருக்குல்ல, ஏதோ அந்த பையன் மட்டும்தான் வந்து பேசின மாதிரியும் அவனை திருத்துறதுக்காக இப்படிலாம் நீங்கள் போய் செஞ்ச மாதிரியும் செய்யாதீங்க. இனியாவை பாரு, இப்பையும் ஆகாஷ் நினச்சி அழுதுட்டுருக்கா. உன் தங்கச்சி மனசையே உன்னால் மாற்ற முடியலல்ல, அதுக்கப்புறம் அந்த பையனை மட்டும் இப்படிலாம் பேசி என்ன பிரயோஜனம் இருக்குது? அதனால இனியா கிட்ட கொஞ்சமாவது பேசி புரிய வைங்க, நம்ம குடும்ப ந நிலை என்னன்னு நிலைமை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டோம், அதுக்கப்புறமா அவள் படிக்க போகட்டும் அப்படின்ற மாதிரி இங்கே ஜெனியும் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாக்கியாவுக்கு இப்போ என்ன செய்யனே தெரியல. தான் பொண்ணை திருத்துறதா இல்லை இந்த இனியாவுக்காக பிரச்சனை செய்கிற கோபியவும் இந்த செழியனையும் வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சாலும் இந்த ஈஸ்வரியத்தை எதுக்குமே விட மாட்டேங்கிறாங்களே அப்படின்ற கோவத்தில் என்ன செய்யனே தெரியாமல் இருக்கிறாங்க பாக்கியலட்சுமி. பாக்கியாவோட பேச்செல்லாம் கேட்டு கோபி நினைக்கிறாரு, இதுக்கு மேலேயும் இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராது. ஆனால் நான் இங்கே இருந்தால் தான் இனியாவுக்கு நான் நல்லபடியாக இங்கே பார்த்து இனியாவை பார்த்துக்க முடியும். ஆனால் நான் இந்த வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் கூட பிடிக்காத பாக்கியா இப்படி எல்லாரும் முன்னாடி என்னை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு போக சொல்லிட்டாளே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இங்கே ஈஸ்வரி கிட்ட இதை பற்றி பேசுகிறாரு கோபி. அம்மா, நான் இந்த வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராது, எனக்கு ரொம்ப கோவம் வருது இனியாவோட நிலைமையை பார்த்து. ஏன்னா இனியா நல்லா படிக்கணும், பெரிய ஆள் ஆகணும், அவளுக்கு எல்லாமே நல்லதாக நான் பார்த்து பார்த்து செய்யணும்னு நினச்சேன். ஆனால் பாக்கியா இப்போ கூட என்னை புரிஞ்சுக்காம வீட்டை விட்டு வெளியில போக சொல்லிட்டா.
இனியும் இருந்தால் எனக்கு இந்த வீட்டில் மதிப்பும் மரியாதையும் கிடைக்காது, நான் பேசாமல் கிளம்புறமா அப்படின்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாமல் கோபி பாக்கியாவோட வீட்டிலேருந்து வெளியில் வராரு. இதை பார்த்த ஈஸ்வரி பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க, என் அந்த செல்வியை நான் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனதுக்கு என் பையன் கோபியை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டேன்ல பாக்கியா, நான் என்னைக்கும் உன்னை மன்னிக்கவும் மாட்டேன், நீ செஞ்சதை நான் என்னைக்கும் மறக்கவும் மாட்டேன். நான் பார்க்க தானே போகிறேன். அந்த செல்வி இனி உன் ரெஸ்டாரண்ட் பக்கம் வரவே கூடாது, அவளுக்கு நீ சம்பளம் கொடுத்து வேலைன்னு எதுவுமே கொடுக்கக்கூடாது. அவள் இங்கே இனியாவுக்கு செஞ்சதுக்கும் அந்த ஆகாஷுக்கும் சரியான பாடம் புகட்டணும்னா அவங்க எந்த ஒரு வருமானமும் இல்லாமல் கஷ்டப்படணும், அதை நான் பார்க்கணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அதுக்குடனே பாக்கியாவும், போதும் அத்தை, இப்படி ஒவ்வொருத்தரையும் நீங்கள் கஷ்டப்படுத்தின வரைக்கும் போதும். என் ரெஸ்டாரண்ட்டில் யார் வேலைக்கு வரணும்னு நான் தானே முடிவெடுக்கணும். வீட்டில் வேலைக்கு வரக்கூடாதுன்னு செல்வியை நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனப்ப நான் ரொம்ப பொறுமையாக இருந்தேன். ஆனால் ரெஸ்டாரண்ட்டை பற்றி நீங்கள் எதை எதுவுமே சொல்ல வேண்டாம். தப்பு செஞ்சது ஆகாஷும் நம்ம வீட்டில் உள்ள இனியாவும். அதனால் இங்கே செல்வி என்ன தப்பு செஞ்சான்னு அவளுக்கு வேலைக்கு வர வேண்டாம், அவளுக்கு நீ சம்பளம் கொடுக்க வேண்டான்னு என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? செல்வி எப்பயுமே எனக்கு துணையாக இருந்து எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கா. இந்த முறையும் அவள் அவ மேலே எந்த தப்பும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. கண்டிப்பாக செல்வி என் ரெஸ்டாரண்ட்டுக்கு வருவா, எப்பயும் போல் வேலை பாப்பா. நீங்கள் சொன்ன மாதிரி இல்லை, கண்டிப்பாக அவளுக்கு நான் சம்பளம் கொடுக்க தான் செய்வேன். நீங்கள் தேவையில்லாமல் பிரச்சனை செய்யாமல் இருங்க. உங்கள் பையன் பிரச்சனை செய்ய போய் தான் வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னேன். நீங்களும் இப்படி ஏதாவது பேசிகிட்டு இருந்தா அப்புறம் உங்கள் பையன் கோபி கூட நீங்களும் கிளம்புங்கன்னு சொல்லி உங்களையும் வீட்டை விட்டு நான் வெளியில் அனுப்ப அனுப்ப வேண்டியதாக போயிடும். அதனால் பொறுமையாக இருங்கத்த. என் வழியிலையும் தலையிடாதீங்க, என் வேலையிலையும் நீங்கள் தலையிடாதீங்க. குடும்பத்தை எப்படி நடத்தணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு பேசாமல் குடும்பமாக இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்ல, இங்கே செழியனும் வேற வழி இல்லாமல் நாம் இங்கே இருக்கிறது அம்மாவுக்கு பிடிக்கல, நாம் செஞ்சதால் இப்படிலாம் ப செஞ்சதால் அம்மா ரொம்ப கோவமாக இருக்காங்க, ஜெனி பேசாமல் உங்கள் வீட்டுக்கே கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லி செழியன் ஜெனின்னு எல்லாரும் ஒவ்வொருத்தரும் இங்கே பாக்கியாவோட வீட்டிலேருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. கோபியும் வெளியில் போயிடுறாரு. செழியன் இங்கே எழில்னு எல்லாருமே இங்கே பாக்கியா தனியாக இருந்தால் தான் சந்தோஷமாக இருப்பாங்க, நிம்மதியாக இருப்பாங்க, நாம் வந்ததால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சோ அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு பாக்கியாவோட வீட்டிலேருந்து எல்லாருமே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதை பார்த்த ஈஸ்வரி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. இந்த பாக்கியா மட்டும் ஏன் தான் திருந்தாமல் இப்படி இருக்காளோ, என் பேரன் இங்கே மருமகள்கன்னு எல்லாரும் வந்திருந்தாங்களே, இந்த பிரச்சனையை காரணமாக வச்சு வீட்டில் இருந்த எல்லாரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாலே பாக்கியா அப்படின்னு நினைக்கிறாங்க ஈஸ்வரி.